ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் என்பது புண்ணியமும் தெய்வீகமும் நிறைந்த ஒரு மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் பெருமாளுக்கும் அம்பிகைக்கும் உகந்த மாதமாக இருப்பதால் பலருக்கும் நன்மைகள் ஏற்படும். மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பார்ப்போம். மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாயின் அருளை பெற நீங்கள் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபடுவது நல்லது. உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தால் கூட முருகனை வழிபடுவதால் தோஷங்கள் நீங்கும். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் நன்மையும் நிறைந்ததாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் மேச ராசியினருக்கு பல சாதகமான கிரக நிலைகளை கொண்டு வருகிறது. இதுநாள் வரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த தடைகள் அனைத்தும் படிக்கற்களாக மாறி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டங்கள் விலகி நல்ல லாபம் உண்டாகும். உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் கூட திரும்பி வந்து உங்கள் உதவியை நாடக்கூடும். உங்கள் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். வருமானம் அதிகரிக்கும். கவலைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் மற்றும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இந்த மாதம் உங்களால் முடிந்தால் பசியுடன் இருக்கும் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் இரட்டிப்பான மகிழ்ச்சியை கொண்டு வரும். நட்சத்திரங்களுக்கான பலன்கள். அஸ்வினி. இந்த மாதம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு புதிய பாதையை காட்டும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பூர்வ புண்ணிய அதிபதி சூரியன் சாதகமாக இருப்பதால் இதுவரை இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். எதிர்பார்த்த பணவரவு உண்டாகும். நீங்கள் வாங்க நினைத்த வீடு, மனை ஆகியவற்றை வாங்கலாம். கலைஞர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசு வழியில் ஆதாயம் உண்டாகும். பிள்ளைகளின் நலனில் மட்டும் கூடுதல் அக்கறை தேவை. பூர்வீக சொத்துகளில் சட்ட ரீதியான பிரச்சனைகள் வரலாம். கவனமாக செயல்படுங்கள். பரணி. இந்த மாதம் உங்கள் செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். சுக்கிரனின் சஞ்சாரம் உங்களுக்கு பொருளாதார உயர்வை தரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணியாளர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பை தருவார்கள். அக்கம் பக்கத்தினருடன் வீண் வம்பு வழக்குகளை தவிர்ப்பது நல்லது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கவும். கார்த்திகை ஒன்றாம் பாதம். இந்த மாதம் உங்களுக்கு புது ஆதித்ய யோகம் மற்றும் குருமங்கள யோகம் என இரண்டு யோகங்கள் அமைந்துள்ளன.
சத்ரு ஜெயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்வதால் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் உங்கள் செல்வாக்கு உயரும். விவசாயிகள் தங்கள் விவசாயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தினால் நல்ல லாபம் ஈட்ட முடியும். பரிகாரங்கள். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதம் என்பதால் தினமும் மனதார பெருமாளை வணங்கி எந்த ஒரு செயலையும் தொடங்குங்கள். ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் உங்கள் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உடல் நலனை கருத்தில் கொண்டு புரட்டாசி மாதத்தில் அசைவம் உண்பதை தவிர்ப்பது நல்லது. மேசராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கை சிறப்பான முன்னேற்றங்களை பெற வாழ்த்துக்கள்.